கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் ஒன்றியத்தில் ஒன்றிய குழு கூட்டம் வழக்கமான கூட்டம் இன்று நடைபெற்றது. இதில் வந்து பார்த்திங்கன்னா க இந்த ஒன்றிய நிர்வாகத்தில் கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது லட்சம் ரூபாய்க்கு மேலே முறைகேடு நடந்ததாக போன செ சென்ற கூட்டத்தொடரில் நான் பேசி வந்தேன். இதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கணும், ஆய்வு செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போன கூட்டத்தொடரிலே சொன்னாங்க. அது சம்மந்தமாக பேசும்பொழுது தக்க எதுவுமே பதில் சொல்ல மாட்றாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா இந்த தொகுதி நிதியானது முறையாக கையாளாமல் அந்த தொகுதியை வந்து ச தொகுதிக்கு சரியான நிதி ஒதுக்குறதும் கிடையாது. மிகப்பெரிய ஊழல் வந்து எம்ஜிஎன்ஆர்எஸில் வந்து இந்த ஈரடுக்கு சாலை தடுப்பணை கட்டத்தில் மிகப்பெரிய ஊழல் நடந்துட்டு இருக்கு. அது சம்மந்தமாக கேட்கும்போது தக்க பதில் கிடையாது. இது சம்மந்தமாக எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் இது இது சம்மந்தமாக வந்து நான் கலெக்டரையோ இல்லை வந்து முதலமைச்சரையோ யாரையோ சந்தித்து முறையிட யா யாராவது ஒருத்தவங்களை சந்தித்து முறையிடலான்னு மு முறையிடுறதுக்கு வெளியே வெளிநடப்பு செஞ்சு வெளியே வந்துட்டேன். இந்த கூட்டத்தில் வந்து எதுவுமே எந்த ஒரு திட்டமும் சரியான முறையில் செயல்படுறது கிடையாது. எந்த ஒரு நிதியும் சரியாக கையாளுறது கிடையாது. ஒதுக்குற நிதியை வந்து நிதியை வந்து வேலை செய்யாமல் அந்த நிதியை வந்து க கை முறைகேடு செஞ்சு எடுத்துடுறாங்க. இதை கேட்டதுக்கு வந்து சரியான தக்க பதில் இல்லாததால் நாங்கள் அவை கூட்டத்திலேருந்து வெளியே வெளியேறிட்டோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.